இந்த கட்சிக்கு கூட்டணியில போவாரா, அந்த கட்சி கூட்டணிக்கு போவாரா என்றெல்லாம் ஏதேதோ பத்திரிகையில் கடந்த நான்கு மாதங்களாக எழுதப்பட்ட பொழுதும் கேப்டன் ஒரே முடிவாக தமிழ்நாட்டிற்கும் தமிழக மக்களுக்கும் எது நல்லதோ அந்த கூட்டணி தான் நமக்கு தேவை என்ற ஒரே தீர்மானத்தோட லஞ்சம் ஊழலுக்கு அப்பாற்பட்ட நல்லவர்களோடு இன்னைக்கு கேப்டன் கை கோர்த்திருக்கிறார். இன்னைக்கு கேப்டன் அவர்களும் அண்ணன் வைகோ அவர்களும் சகோதரர் திருமாவளவன் அவர்களும் அதே போல அண்ணன் நமது ராமகிருஷ்ணன் அவர்களும் முத்தரசன் அவர்களும் எப்படி இந்த அஞ்சு விரல் ஒரே கையில இருக்கோ அது போல அஞ்சு பேரும் ஒரே கரமாக இருந்து இன்னைக்கு லஞ்சம் ஊழலை எதிர்த்து தமிழ்நாட்டுல ஒரு மாற்றத்தை உருவாக்கிய தீர்வோம் என்று ஒற்றுமையோடு இந்த கூட்டணி நல்ல விதமாக பயணிச்சுக்கிட்டு இருக்கு என்றால் என்னுடைய வார்த்தை மிகையில்லை. ஏன்னா இன்னைக்கு இந்த கூட்டணியை எப்படியாவது பிரிச்சிடலாம்னு சொல்லி தினந்தோறும் நீங்க டிவியும் பேப்பரும் பாத்தீங்கன்னா எதை பத்தி எழுதுறாங்களே இல்லையோ, தேமுதிக Makkal Nala Kootani தான் இன்னைக்கு ஹெட்லைன்ஸே. திமுகவை மறந்துட்டாங்க, அதிமுகவை மறந்துட்டாங்க. பேசப்படுவது ஒரே ஒரு கூட்டணி, அது தேமுதிக Makkal Nala Kootani தான். அந்த வகையில பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்துல தெரிவிப்பது என்னுடைய கடமை. ஏன்னா அறிவிச்ச ஒரு பத்து பதினஞ்சு நாள்லயே தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ரீச் பண்ண வச்சது நம்ம பத்திரிகை நண்பர்கள் தான். ஒன்னு திட்டி எழுதினாலும் சரி, ஒன்னு கிண்டல் பண்ணி எழுதினாலும் சரி, ஒன்னு வாழ்த்தி எழுதினாலும் சரி, தேமுதிக Makkal Nala Kootani யை பற்றி எழுதாத பத்திரிகையும் இல்ல, புக்கும் இல்ல, சேனலும் இல்ல என்ற அளவுக்கு இன்னைக்கு மிக பிரசித்தி பெற்று இன்னைக்கு எல்லா மக்கள் மனசுலையும் பதிய வைத்ததற்காக பத்திரிகை நண்பர்களுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு காவேரியை மீட்டெடுத்த தாயே என்று உங்க அம்மாக்கு ஒரு டைட்டிலு, எங்க பார்த்தாலும் ஸ்ட்ரிக்கர் ஆட்சியை நடத்துற ஒரு அவல ஆட்சி தான் AIADMK செய்துகிட்டு இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா விவசாயிகள் யாரும் இவங்களுக்கு பாராட்டு விழாவே வைக்கல, இவங்களாகவே வாலண்டியரா விவசாயிகள் பாராட்டு விழா நடத்தியது என்று தனக்கு தானே ஒரு பாராட்டு விழாவை நடத்திய முதல் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் தான். ஒரு சாதனை செஞ்சுட்டு அந்த சாதனை மூலம் விவசாயிகள் சந்தோஷமா இருந்து அந்த மக்கள் கூட்டி ஒரு பாராட்டு விழா ஏற்பாடு பண்ணா அது உண்மையான பாராட்டு விழா. இன்னைக்கு விவசாயிகள் அதிக தற்கொலையில தமிழ்நாடு இன்னைக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறது இந்தியாவிலேயே. உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா இந்த தமிழ்நாடுல, அதுவும் தஞ்சையில் தேவையா என்ற கேள்வியை மக்கள் கேள்வியாக ஜெயலலிதாவிற்கு இந்த நேரத்திலே நான் வைக்கிறேன்.